வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரே ஏக்கரா இருபது சென்ட்டுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்துங்க ஒரு இருபத்தொம்போது கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா பெரிய வெட்டி ஏரியாங்க. உங்களுக்கு பெரிய வெட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வரணுங்க பூமிக்குங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட் ரோடு பேஸே அமைஞ்சிருக்குதுங்க. இதோட ரோடு பேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றம்பது டு நானூறு அடி பக்கம் வருங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கம்பெனி பர்பஸ்க்கெல்லாம் ஏற்ற பூமிங்க இது. இந்த லேண்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து உங்களுக்கு சேல் ஆயிடுச்சுங்க. எல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தான் வாங்கி போட்டிருக்குறாங்க. இந்த லேண்டுக்கு மேலாக பார்த்தீங்கன்னா சோலார் போட்டிருக்குறாங்க. இந்த சோலார் போட்டு பார்த்தீங்கன்னா அது அதை ஒட்டி ஆப்போசிட்லிங்க. இந்த சைட் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த சைட்டுங்க. மண் நல்லா செம்மண்ணுங்க. உங்களுக்கு ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு அடி ரோடு பேஸுங்கிறது பெரிய விஷயங்க. அதாவது ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு ஏற்ற பூமிங்க. சின்ன குடன் பர்பஸ்க்கு இதுக்கெல்லாம் செட் ஆகுங்குது. இதில் வந்து கிணறு சர்வீஸ் இல்லைங்க, நம்ம தான் வாங்கி பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. கரெக்டாக பெரிய வீட்டிலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வரணுங்க. உங்களுக்கு காடு பார்த்தீங்கன்னா ஒரே மட்டமாக வந்துருங்க. ரோடு மட்டத்துக்கே பூமி இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா வில்லேஜ் ஒட்டியே அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக இங்கேருந்து மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வரணுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து ஐம்பத்தி அஞ்சு ரூபா சொல்கிறாங்க. மொத்த ஏரியா வந்து ஒன்று இருபதுங்க. விலை வந்து ஐம்பத்தி அஞ்சு ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து பிடிச்சா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.